தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதற்கு ஏற்கனவே இரண்டு நாட்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி அதை மேற்பார்வையிடுவதற்காக இங்கிருந்து மூத்த அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த பணிகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்ததாக இதுவரை செய்தி இல்லை. எது வந்தாலும் அதை சமாளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அமைச்சர்கள் கண்காணிப்பு பணியில இருக்காங்களா சார்?
சார், நிதி
அமைச்சர்கள்
தென்காசி பகுதிக்கு கே கே எஸ் ஆர் Ramachandran போக சொல்லியிருக்கிறோம். திருநெல்வேலிக்கு நேரு ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கிறாரு. மறுபடியும் திருச்சிக்கு பாதிப்பு வந்து மழை பெஞ்சதுனால அங்கே வந்திருக்கிறாரு. மறுபடியும் திருநெல்வேலி போக சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி
சார், பேரிடர் நிதி வந்து தொடர்ச்சியா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இதை நேற்று கூட நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் பேசினாங்க. ஆனா அது கம்மியாவே தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி அழுத்தம் இன்னும் கொடுக்கப்படும்?
ஊடகத்தில் இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் கொஞ்சம் அது தொடர்ந்து எழுதுனீங்கன்னா அதுவே பெரிய அழுத்தமாக இருக்கும். அது சொல்லுங்கள்.
ஏற்கனவே கொடுத்த நிதி போதுமானதா இருக்கா சார்?
நீர்
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி.
அதுவே அது எப்படி போதும்? அது எப்படி போதும்?
சார், நிவாரணத் தொகை
நீர்த்தேக்கங்கள்ல நீர்த்தேக்கங்கள் ஏரிகள்ல இருந்து உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. வெள்ள அபாய.
திறந்து விடப்படுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக அலாம் கொடுக்கப்படுது. எல்லா பொதுமக்களும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக நிவா இது முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற சில இடங்களில் தேவைப்படுற இடங்களில் அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு.
சார் நிவாரணத் தொகை இரண்டாயிரம்
சார், இந்த ஒரே
புழல் ஏரியெல்லாம் திறந்து விட்டுருக்கோம்.
ஓகேவா?
நிவாரணத் தொகை கணக்கெடுப்பு பணிகள் முடிஞ்சிருச்சா? எப்போ சார் அது கொடுக்கப்படும் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை?
எதுங்க
இரண்டாயிரம் நிவாரணத் தொகை ஏற்கனவே கடந்த மழையில இரண்டாயிரம் அறிவிச்சிருந்தோமே சார்.
இந்த புயல்
கொடுத்துட்ருக்கோமே, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்சிடுச்சு.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. இது என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றப்படும் சார்?
நான் தான் நேற்று தெளிவாக அறிக்கை கொடுத்துட்டேனே.
ஒருவேளை இந்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேறும் பட்சத்தில்
ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக எதிர்ப்போம். எங்களால் முடிந்த வரைக்கும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக எதிர்ப்போம்.
இந்த கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கிற திட்டம் எதனா இருக்கா சார்? ஒருவேளை நிறைவேறும் பட்சத்தில்.
கூட்டணி பார்ப்போம் பார்ப்போம், யோசனை பண்ணுவோம்.
Thank you sir.
நன்றி.